எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா பொரி அரிசி உருண்டை தாங்க. பொரி அரிசி உருண்டை செய்ய நான் ஒரு டம்ளர் ரேஷன் அரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். பொரி அரிசி உருண்டை நம்ம வீட்டில் இருக்கிற எந்த அரிசியாக இருந்தாலும் அதை ஊற வச்சு நல்லா கழுவிட்டு வறுத்து செய்யலாங்க. நான் அரிசி கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு அப்புறமா வானலில் போட்டு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டேன். அரிசி உருண்டை செய்ய தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெல்லம் ஒரு 1/4 கிலோ அளவு. நான் போட்ட அரிசியோட அளவு 1/4 கிலோ இருக்கும். அதனால் வெல்லமும் 1/4 கிலோ நான் எடுத்துக்கினேன். தேங்காய் ஒரு முழு தேங்காய் பூ மாதிரி திருவி வச்சுருக்கேன். ஏலக்காய் ஒரு 2-3 ஏலக்காய், அவ்வளோதாங்க அதுக்கு தேவையான பொருள். சுத்தமான வெல்லம்னா நம்ம அப்படியே கரைச்சி உருண்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். மண் தூசி இருக்கிற மாதிரி இருந்தால் தண்ணியில் கொஞ்சம் கொதிக்க விட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் அப்படி தான் எடுத்துக்கிறேன். வறுத்த அரிசியை மிக்சியில் போட்டு மாவு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்த வெல்லம் தண்ணி அடுப்பில் வச்சு நல்லா கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருந்த அரிசி மாவை அதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வெந்து வரணும். வெந்து வர வரைக்கும் கிண்டி விடணும். அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. வெந்து வர வரைக்கும் நம்ம கிளறி விடணும். அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இனிப்பு ருசி தெரியறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு நம்ம திருவி வச்சுருந்த தேங்காய் துருவலையும் அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. அரிசி மாவு வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சுன்னா இறக்கிடலாம். ஏலக்காய் தட்டி கையாலே நசுக்கி விட்டு போட்டுக்கலாங்க. ஏலக்காய் போட்டால் வாசனை கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது அரிசி வெல்லம் தேங்காய் அதோட வாசனையும் நல்லாயிருக்கும். அது கூட கொஞ்சம் இந்த ஏலக்காய் வாசனையும் சேர்ந்து இன்னும் நல்லா வருங்க. ரொம்ப சூடாக உருண்டை பிடிக்க முடியாது. திட்டமான சூடு இருக்கும்போது உருண்டை பிடிச்சிக்கலாம். பெரிய சைஸ் உருண்டை வேணாலும் பிடிச்சிக்கலாம். நான் என் உள்ளங்கை சைஸ் அளவு வர அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கினேன். உருண்டை பிடிச்சிக்கினேன். தேங்காய் திருவல் மீதி வச்சுருந்தேன். அதிலே போட்டு உருண்டையை நல்லா பிரட்டி எடுத்தால் மேலே அழகாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பசங்களும் கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் செஞ்ச மாதிரி அரிசி மாவு உருண்டை, பொரி அரிசி உருண்டை உங்களுக்கும் செய்ய பிடிச்சதுன்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.